ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தேருக்கு பெயர் பெற்ற ஒரு thiruvarur லேருந்து நான் பிரேம்குமார். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற போர்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். karaikkudi தான் வந்திருக்கோம். இன்றைக்கி ஒரு நாளில் karaikkudi யில் எந்தெந்த டூரிஸ்ட் பிளேஸில் நம்ம பார்க்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தப்பு அவங்க.
பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நம்ம premjagan_tvr சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற சப்போர்ட் தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணணுன்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். So please support. வீக்கெண்டில் ஒன் டே ட்ரிப்பாக எங்கே போகலான்னு நான் யோசித்த போது தான் karaikkudi போகலான்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா thiruvarur ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கேன். நம்ம ஊர்லேருந்து வெளியூர் போகிறதுக்கு ட்ரெயின் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும், பட்ஜெட் வைஸாகவும். அதான் வந்து பைக்கை வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கே ட்ரெயின் ஏறிடலான்னு சொல்லிட்டு நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். வண்டியை பார்க் பண்ணியாச்சு. பார்க்கிங் சார்ஜஸ் 50 rupees charge பண்ணாங்க. நேராக போய்ட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. 5th platform. Thiruvarur to Karaikudi மொத்தம் 149 கிலோமீட்டர். ட்ரெயின் டிக்கெட் 35 ரூபா. சரி போயிட்டு ட்ரெயின் ஏறிடலான்னு சொல்லிட்டு படி ஏற ஆரம்பிச்சிட்டேன். வீக்கெண்டு அண்ட் மார்னிங் டைம்ன்றதுனால ரொம்ப க்ரௌட் அதிகமாக இல்லை. 5th platform போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏறணும். நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா இது வந்து விழுப்புரத்துலேருந்து வருதுன்னு சொல்லி போட்டிருந்துச்சு. நம்ம போன டைம் 6:15க்கு ட்ரெயின். ஆனால் பார்த்திங்கன்னா முன்னாடியே ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. போயிட்டு நம்ம, ஏன்னா இது வந்து பேசஞ்சர் ட்ரெயின் தான், ஸோ அன்ரிசர்வ்டில் நம்ம ஏறிக்கலாம். ஸோ சீட் அவைலபிளாக இருந்துச்சு நான் போன டைமில். நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் karaikkudi போகிறேன். ஸோ அதனால் இந்த ட்ரெயின்லேயும் போனதில் முன்னாடி கூட்டம் அதிகமாக இருக்குமோன்னு தான் நினச்சேன். நல்ல வேளை கூட்டம் ரொம்ப அதிகமாக இல்லை, சீட்டு அவைலபிளாக இருந்துச்சு, அதனால் கிடச்சிருச்சு. ட்ரெயின் கரெக்டாக பார்த்திங்கன்னா 6:15க்கு ஷார்ப்பாக எடுத்துட்டாங்க. மார்னிங் டைம்ன்றதுனால வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் இந்த பனி நேரத்துக்கு பார்க்குறதுக்கு கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக karaikkudi க்கு கரெக்டாக 9 o'clock நான் ரீச் ஆகிட்டேன். 9:30க்கு ரீச் ஆகும்னு நினச்சேன், கரெக்டாக 9 o'clockே வந்துருச்சு. ஸோ இது karaikkudi ஜங்ஷன்.
ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேயே அந்த ஊரோட சிறப்புகள்லாம் ஒரு பெயிண்டிங்காக வரைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி நான் இங்கே karaikkudi யில் பார்த்த விஷயம் இது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற காம்பவுண்ட் சுவர்லேயே பார்த்திங்கன்னா இந்த பெயிண்டிங்ஸ்லாம் அழகாக வரைஞ்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, நேச்சுரலாகவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா karaikkudi யில் இருக்கிற டெம்பிள்ஸு அதெல்லாம் ஒரு பெயிண்டிங்காக அழகாக வரைஞ்சிருந்தாங்க. அதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. karaikkudi யில் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர் karaikkudi. செட்டிநாடு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் karaikkudi யில் டெம்பிள்ஸ் அதிகமாக இருக்கும், பார்க்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த மாதிரி நான் இங்கே வந்து ஒரு 6 பிளேஸ் சூஸ் பண்ணி வந்தேன். அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரயில்வே ஸ்டேஷனில் இருந்த அந்த ஃபோட்டோஸு, எந்தெந்த இடம் பார்க்கலாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸும் போட்டிருந்தாங்க. karaikkudi யில் இருக்கிற pillaiyarpatti டெம்பிள், குன்றக்குடி முருகன் கோயில், அப்புறம் chettinadpalace, ஆத்தங்குடி பேலஸு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துக்கெல்லாம் தான் நான் போயிருந்தேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பார்ட் பார்ட்டாக தான் போடுறேன். ஏன்னா கண்டினியூஸாக போட்டாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுன்னு சொல்லிட்டு தான் பார்ட் பார்ட்டாக போடுறேன். இப்போ நம்ம வந்து குன்றக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து karaikkudi ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 12 கிலோமீட்டரில் இந்த குன்றக்குடி முருகன் கோயில் இருக்குது. நீங்கள் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் குன்றக்குடி வரத்துக்கு பஸ் அவைலபிளாக இருக்கும். குன்றக்குடின்னொன்னே எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது எம்டன் மகன் படம் தான். பரத், சரண்யா பொன்வண்ணன், வடிவேலு அவர்கள் நடித்தது எம்டன் மகன். அந்த படத்தில் இருக்க சீனை அட்டாச் பண்ணுறேன்.
தம்பி நிக்கிற வண்டி நிறுத்துறா,
இந்த படத்தில் நிறைய சீன்ஸ் இந்த குன்றக்குடி முருகன் கோயில் எடுத்திருப்பாங்க. படத்தோட ஓப்பனிங் சீன்ஸில் வர அந்த பால் காவடி எடுக்கிறது இருக்கட்டும், அப்புறம் வந்து அந்த பிரதர்ஷனம் பண்ணுறது இருக்கட்டும், அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. இந்த இடம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து கோவிலோட என்ட்ரன்ஸு. இங்கே தான் நாசர் மேலே போய் கோயிலில் பார்த்துட்டு வருவாங்க. கீழே 3 பேரும் அந்த பிரதட்சணம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த சீன் பார்க்குறது நல்லாயிருக்கும். அந்த சீன்லாம் இங்கே தான் எடுத்தது. இது கோவிலோட முன் பக்கத்தில், கோவிலோட அடிவாரத்தில் எடுத்தது. இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த சீன், காமெடி சீனு. தவமாய் தவம் இருந்த படத்தில் வர ஒரு பாட்டு கூட இந்த கோவிலில் தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் இந்த கோவிலில் ஷூட் பண்ணியிருக்காங்க. சீரியல்ஸ் கூட எடுத்திருப்பாங்க.
இந்த கோயிலில் முருகன் 6 முகத்தோடையும் 12 கைகளோட காட்சி கொடுக்குறாரு. இந்த குன்றக்குடி மலை கோயிலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மயில் ரூபத்தில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அசுரர்கள் தேவர்களை பழி வாங்கணுன்ற நோக்கத்துக்காக மயில்கிட்ட போயிட்டு அன்னப்பறவையும் கழுகும் மயிலை விட வேகமாக பறக்கும்னு சொன்னதுனால மயிலுக்கு கோவம் வந்து பெரிய விஸ்வரூபமாக எடுத்துச்சான். எடுத்து அன்னப்பறவையும் கழுகையும் முழுங்கிருச்சு அப்படின்னோடனே தேவர்கள் போயிட்டு முருகப்பெருமான்கிட்ட சொல்லியிருக்காங்க. முருகன் வந்து இது எல்லாமே மயிலோட சதிதான்றதை தெரிஞ்சுக்கிட்டு மயிலுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால் மயில் பார்த்திங்கன்னா பூலோகத்தில் போயிட்டு மலையாக மாறிடணும்னு சொல்லிட்டு அந்த மலை தான் இது. இது வந்து மயூரகிரின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நான் பண்ண தப்பு தானே ஒன்று மயில்கிட்ட முருகர் சாப விமோசனம் கொடுத்துட்டு இங்கே மலை மேலேயே அவரும் பக்தர்கள் காட்சி கொடுக்கணும்னு சொல்லி சுயம்புவாக தோண்டிட்டாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகன் மட்டும் மயில் மேலே உட்காந்துருக்காம வள்ளி தெய்வானையும் மயில் மேலே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் காட்சி கொடுக்குறாரு முருகன். இந்த கோவில் கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலை படிக்கட்டுகள் 149 படிக்கட்டுகள் இருக்கும். இது எல்லாமே மலையிலேருந்து அப்படியே செதுக்கி தான் உருவாக்கியிருக்காங்க. அதனால் படி ஏறுறது ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. இதெல்லாம் அந்த மலைகளில் இருக்கிற வாசகங்கள், அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் வீடியோ எடுத்திருந்தேன். இந்த குன்றக்குடி முருகன் கோயிலை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்லியிருக்காங்க. குன்றக்குடி முருகன் கோயில் வரத்துக்கு நீங்கள் karaikkudi புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருக்குது. 12 கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்குது. நான் போயிருந்தது வீக் எண்டு, அதனால் கோயிலில் கூட்டம் அவ்வளோ இருந்துச்சு. நீங்கள் எப்போ வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா குன்றக்குடி முருகன் கோயில் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற 2-3 கோயில் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். நான் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். குன்றக்குடியிலேருந்து pillaiyarpatti கற்பக விநாயகர் கோயில் ஒரு 4.5 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதுக்கும் நீங்கள் வந்து பஸ்ஸில் ஏறிக்கலாம். வெளில வந்தீங்கன்னா பஸ்ஸாக இருக்கும். நிறையா pillaiyarpatti என்ட்ரன்ஸில் உங்களை ட்ராப் பண்ணுவாங்க. குன்றக்குடி முருகன் கோயில் பார்த்ததுக்கப்புறமா நான் நேராக போன இடம் தான் pillaiyarpatti கற்பக விநாயகர் கோயில். பிள்ளையாருக்கு வெவ்வேறு ஊர்களில் நிறைய கோயில்கள் இருந்தாலும் pillaiyarpatti தான் மெயினான சிறப்பான ஊர். அதை பார்க்கலான்றதுக்காக தான் வந்தேன். இதுதான் pillaiyarpatti கற்பக விநாயகர் கோயிலோட தோரண வாயில் என்ட்ரன்ஸு. பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டாங்க. நேராக நீங்கள் இந்த ஆர்ச்சுள்ள தான் வரணும். இது கோவிலோடைய மெயின் என்ட்ரன்ஸு, ராஜகோபுரம். கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்ஸ்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு not allowed. So அதனால் உள்ளார வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்க முடியல. இங்கே வெளியில் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். காரில் வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்கும் அவைலபிள் இருக்குது.
உள்ளார போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். கோவில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். நம்ம ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இது கோவிலுடைய குளம், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கற்பக விநாயகர் கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1300 வருஷம் பழமையானது. இந்த கோவிலில் இருக்கிற கற்பக விநாயகர் சிலை மலையில் இருக்கிற பாறையை செதுக்கி 6 அடி உயரத்தில் அற்புதமாக செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக காட்சி கொடுத்துருந்தாரு. karaikkudi க்கு வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய 2 கோவில்கள், pillaiyarpatti ஒன்று, KUNDRAKUDI முருகன் கோயில் ஒன்று. இதுக்கப்புறம் இன்னும் சில கோயில்கள்லாம் இருக்குது, அதுக்கு தான் நான் அடுத்து போயிருந்தேன். பிள்ளையார்பட்டியிலேருந்து 1.5 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கிறது தான் வைரவன்பட்டியில் இருக்கிற வைரவர் கோயில். அடுத்து நான் அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தேன். இதுக்கு நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு பஸ்ஸு அவைலபிளாக இருக்கும் வைரவன்பட்டிக்கு. அடுத்து அந்த கோயிலுக்கு தான் நம்ம போகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் வீடியோஸ் போடுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.